Hi viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொரோனா வைரஸ்க்கு அடுத்து மிக வேகமாக உலக நாடுகளில் பரவி வர ஒரு வைரஸான குரங்கு அம்மை, அதாவது மங்கி பாக்ஸ், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களை அச்சுறுத்தும் வகையில் இந்த மங்கி பாக்ஸ் அதிக அளவில் பரவிட்டு இருக்குங்க. இந்த மங்கி பாக்ஸை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்பாக்ஸ்னு பேர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஆப்பிரிக்க நாடுகளில் எம்பாக்ஸ், அதாவது குரங்கு அம்மை நோய் தொற்று வேகமாக பரவி வரும் நிலையில் அதனை சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார நிறுவனம், அதாவது WHO அறிவிச்சுள்ளதுங்க. வேகமாக பரவி வரும் இந்த குரங்கு அம்மைனா என்ன, அது எப்படி பரவுது, அதனோட அறிகுறிகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு குரங்கு அம்மைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் லேபில் வளர்க்கக்கூடிய குரங்குகளில் மத்தியில் தான் இந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. அங்கு ரிசர்ச்சுக்கு வச்சுருந்த குரங்குகள் உடம்புல எல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வந்திருக்குங்க. அதாவது நம்ம ஊரில் அம்மை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதை குரங்குகள் மத்தியில் ஃபஸ்ட்டு பார்த்தனால இதுக்கு குரங்கு அம்மைன்னு பேர் வந்திருக்கு. அதனை அடுத்து முதன் முதலாக மனிதர்களுக்கு இடையில் இது எப்போ பரவ ஆரம்பிச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காங்கோ நாட்டில் ஒம்பது மாத குழந்தைக்கு இந்த தொற்று ஏற்பட்டிருக்குங்க. இதுதான் முதல் மனித கேஸாகவும் பதிவாகியுள்ளது. அதனை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆப்பிரிக்க கண்டத்தில் வெகு சீக்கிரமாக பரவக்கூடிய தொற்றாக இந்த குரங்கு அம்மை இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மங்கி பாக்ஸை எம்பாக்ஸ்னு மாற்றிருக்காங்க. இந்த எம்பாக்ஸோட அறிகுறிகள்லாம் என்னென்னு பார்க்கலாங்க. காய்ச்சல், தலைவலி, தசை வலி, உடல் முழுவதும் அரிப்பு போன்ற படைகள் இதெல்லாம் ஏற்படுதுங்க. இதனை அடுத்து உடல் முழுவதும் கொப்பளங்கள் தோன்றுதுங்க. பெரும்பாலும் இந்த கொப்பளங்கள் முகத்தில் தொடங்கி உடலில் மற்ற பகுதிக்கெல்லாம் பரவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிறப்புறுப்புகளிலும் அதிகம் பரவுதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த தொற்று ஆரம்பித்த அஞ்சு டு இருபத்தி ஒரு நாளில் தான் இந்த அறிகுறிகள்லாம் ஏற்படுதுங்க. இந்த எம்பாக்ஸ் எப்படி பரவுதுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த Mpox virus எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, விலங்குகள்ல இருந்து விலங்குகளுக்கும், விலங்குல இருந்து மனிதர்களுக்கும், மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுக்கும் இது பரவுதுங்க. இது விலங்குகளிடம் இருந்து நம்மளுக்கு எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, விலங்குகள் நம்மளை சீரும் போதோ இல்லை கடிக்கும் போது அதன் எச்சிகள் திரவங்கள் நம்ம மேலே படும் போதோ இந்த தொற்று ஏற்படுதுங்க. இது மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுக்கு எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொற்று உள்ளவர்களுடன் நீண்ட நேரம் தொடர்புடையது, அவர்கள் அருகில் உட்கார்ந்து அதிக நேரம் பேசுவது, அவர்கள் மூச்சு காற்று நம்ம மேல் படும்போது, இல்லை அவர்களை நம்ம தொட்டு பேசும்போது, இந்த தொற்று உள்ளவர்களின் உடல் திரவங்கள் அந்த கொப்பளங்களில் உள்ள தண்ணீர்லாம் நம்ம மேலே படும்போதும் இந்த தொற்று ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எம்பாக்ஸ் தொற்று ஏற்பட்டவர்களோட படுக்கை, துணி போன்ற பொருட்கள்லாம் நம்ம தொடும்போதும் உபயோகிக்கும் போதும் நம்மளுக்கு இந்த தொற்று பரவுதுங்க.
நெக்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மங்கி பாக்ஸுக்கு வேக்சின் கிடையாது, அதாவது தடுப்பு மருந்து இல்லைங்க. இது எப்படி சால்வ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டூ டு ஃபோர் வீக்ஸில் சரியாகும். சில பேருக்கு இதை அதிகரிச்சுட்டே போகணும்னு சொல்கிறாங்க. இதோட மொர்டாலிட்டி ரேட், அதாவது இறப்பு விகிதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு இருந்துச்சுன்னா பத்து பேர் இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த எம்பாக்ஸ் பரவாமல் இருக்க நிறைய நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காங்கங்க. நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேசிக் ஹைஜீனிக் அதை ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஹேண்ட் வாஷ். எங்கே போனாலும் ஃபேஸில் கை வச்சிடாமல் ஃபஸ்ட்டு பேசிக்காக ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. இது மூலியமாக தான் இந்த குரங்கம்மை நம்மக்கிட்ட பரவாமல் நம்ம தடுத்துக்க முடியுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.